ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் தைரியத்தையும் பெற்ற உன்னை எப்பொழுதும் நான் காத்தருள்வேன். உன்னை தாமரை மலர் போல் என்றும் மலர்ந்த முகத்தோடு நான் வைத்திருப்பேன். உன் வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் உனக்கு அளித்தருள்வேன். நீ நினைக்கும் எல்லாமும் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நிச்சயம் கூடிய விரைவில் நீ நினைத்த அனைத்தும் உன் கைகளில் இருக்கும். நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் வசந்தமாய் அமைய எல்லா சந்தோஷங்களையும் நீ பார்க்கும்படி நான் செய்வேன். அன்பிற்காக ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்கு மற்றவர்கள் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். உன் மனதால் என்றும் எல்லோருக்கும் நல்லது நினைக்கும் உன் எண்ணத்தை நான் அதிகப்படுத்துவேன். என் தங்கமே, நிச்சயம் உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றியமைப்பேன். இந்த நாளில் என் பிள்ளைக்கு என் வரமாக நான் உன்னை சந்திக்க வரப்போகின்றேன். ஆம் பிள்ளையே, சர்வ சாதாரணமாக ஒரு அந்நிய நபர் போல நான் இன்றுன்னை சந்திப்பேன். உன் மனதிலுள்ள அத்தனை கேள்விகளுக்கும் விடை தருவேன். உன் வாழ்விலுள்ள அத்தனை சிக்கல்களுக்கும் மறைமுக தீர்வினை சொல்லிச் செல்வேன். ஆம், இன்று உன்னை நான் சந்திக்கதான் போகிறேன். எனவே இன்று முழுவதும் கவனமாக இரு. உன் அப்பா உன்னிடம் வரும் நாள் இது. யார் தடுத்தாலும் நீயே மறுத்தாலும் இன்று நான் உன்னை சந்திப்பது உறுதி. என்மேல் நம்பிக்கை இருந்தால் என்னை நீ காண்பாய். தைரியமாக இரு. நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். வலி கொடியது. தன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. வாழ்க்கை பெரியது என எப்பொழுதும் தங்கள் இதயத்தில் நிலைநிறுத்திக் கொள்வோர் ஒருபோதும் பலவீனமாக மாட்டார்கள். எது நடந்தாலும் பொறுமையை இழந்து விடாதே. என் மீது நம்பிக்கை வைத்துப்பார். உன் சோதனைகளையும் சாதனைகளாக நான் மாற்றி அமைப்பேன். அனைவரிடமும் அன்பாக இரு. நீ வருத்தப்படுவதால் எதுவும் மாறாது. நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோள்களை நோக்கிச் செல். நீ அதை அடைய நான் துணை இருப்பேன். எதற்காகவும் கலங்காதே. நல்லது கூடிய விரைவில் நடக்கப் போகிறது.
இதுவரை நடந்தது வேறு, இனி நடக்கப் போவது வேறு. பொறுத்திருந்து பார் என் திருவிளையாடலை. ஆனால் நடப்பது எதுவாக இருந்தாலும் அதில் உனக்கு நன்மை மட்டுமே ஏற்படும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.